கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் இஸ்ரேல் தேசத்தில் நடக்கிற மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே இயேசுவின் வருகைக்கான அடையாளங்களாக வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. சமீப நாட்களில் இஸ்ரேல் கண்டுபிடித்திருக்கிற மிக பெரிய கண்டுபிடிப்பை குறித்தும் அதற்கும் கர்த்தருடைய வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். முழு உலகமுமே ஆச்சரியப்படும் அளவிற்கு இஸ்ரேலின் எதிரி நாடுகள் பயந்து நடுங்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய இராணுவ ஆயுதத்தை இஸ்ரேல் இப்போது கண்டுபிடித்திருக்கிறது. அயன் பீம் லேசர் டிஃபென்ஸ் அந்த சிஸ்டத்தை, அதாவது லேசர் ஒளிக்கற்றைகள் மூலமாக எதிரிகளின் ஆயுதங்களை அழிக்கும் பயங்கர வான் பாதுகாப்பு சாதனத்தை இஸ்ரேல் கண்டுபிடித்து விட்டது. அதை இனி இராணுவத்தில் பயன்படுத்த போவதாகவும், ஏற்கனவே அதை யுத்தத்தில் பயன்படுத்தி சோதித்து வெற்றி பெற்று விட்டதாகவும், தமது நட்பு நாடுகளுக்கும் அதை கொடுக்க போவதாகவும் இஸ்ரேல் அரசாங்கம் உலகத்திற்கு அறிவித்திருக்கிறது. இந்த லேசர் ஆயுதத்தை குறித்து சிறிய விளக்கத்தை பார்த்துவிட்டு, கடைசி நாட்களில் இஸ்ரேல் தேசம் தங்கள் எதிரிகளை இப்படித்தான் அழிக்கும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களையும் பார்ப்போம். இப்போது எதிரி நாடுகளிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலை சுற்றிலும் எல்லைகளில் பல அடுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்கள் இருக்கின்றன. அவைகளில் முக்கியமானது அயன் டோம் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த அயன் டோம் பாதுகாப்பு சாதனத்தை காட்டிலும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அயன் பீம் பாதுகாப்பு சாதனமானது மிக மிக விலை குறைவானது. ஆனால் எதிரிகளுக்கு பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது. இது மாபெரும் வரலாற்று புரட்சி என்று கூறப்படுகிறது. இந்த லேசர் வான் பாதுகாப்பு சாதனம் எப்படி செயல்படுகிறது என்றால், மின்சாரம் மூலமாக ஒரு வெப்ப கதிரியக்கத்தை அதிக அளவில் உருவாக்கி அந்த வெப்ப கதிர்களை அதிக வீரியத்துடன் ஒருங்கிணைத்து ஒரு லென்ஸ் அமைப்பினூடாக வெளியேறச் செய்வதால் மிக அதிக அளவு கிரகிக்க முடியாத அளவு வெப்பம் ஏற்படுகிறது. இந்த ஒளிக்கதிரை இஸ்ரேலை நோக்கி வருகிற எதிரிகளின் எந்த ஆயுதமாக இருந்தாலும் அதை எரித்து அழித்துவிட முடியுமாம். இந்த ஒளிக்கதிரை பயன்படுத்தி அந்த எதிரிகளின் ஆயுதங்களை அழித்துவிட முடியும் என்று கூறுகிறார்கள். ட்ரோன்கள், ஏவுகணைகள், ஆளில்லாத விமானங்கள், ஆயுத பலூன்கள், இவ்வளவு ஏன் ரஃபேல் விமானங்கள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் போன்றவற்றை கூட எரித்து அழித்து விடுவார்களாம். எவ்வளவு ஆச்சரியமான பயங்கரமான கண்டுபிடிப்பு பாருங்கள். இதற்கு வெறும் 100 கிலோவாட்ஸ் மின்சாரம் மட்டுமே தேவைப்படுமாம். 200 ரூபாய் செலவில் தயாரிக்கப்படுகிற இந்த லேசர் ஆயுதத்தின் மூலமாக எதிரிகளின் 1000 கோடி மதிப்புள்ள ரஃபேல் விமானத்தை கூட எரித்து அழித்துவிட முடியும். இந்த லேசர் ஆயுதம் ஒளியின் வேகத்தை விட மிக வேகமாக செயல்படுமாம். அதாவது ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தை தாண்டக்கூடிய வேகத்தில் செல்லுமாம். எனவே மிக வேகத்தில் இஸ்ரேலை நோக்கி வருகிற எதிரிகளின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் கூட எரித்து அழித்துவிட முடியுமாம். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் போது ஈரான் இஸ்ரேலை நோக்கி ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது. இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற லேசர் ஆயுதத்தினால் அதிவேக நவீன ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையே அழித்துவிட முடியும் என்றால் ஈரானின் அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அழிப்பது இஸ்ரேலுக்கு இனி ஒரு பொருட்டே அல்ல. வானத்தில் 10 கிலோமீட்டர் உயரத்திற்கும் மேலே பறந்து வருகிற எதிரிகளின் ஆயுதங்களை இந்த அயன் பீம் ஆகிய இந்த லேசர் ஒளிக்கற்றை எரித்து போட்டு விடுமாம். இதனால் ஈரான் போன்ற இஸ்ரேலின் அத்தனை மத்திய கிழக்கு நாடுகளும் இப்போது பயந்து பேரதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் இராணுவத்தினர் இந்த லேசர் சாதனத்தை ஒரு விமானத்தில் ஏற்றி எதிரி நாடுகளின் மேலே பறந்து அந்த நாடுகளின் ஆயுத கிடங்குகள் மற்றும் ட்ரோன்கள், ஏவுகணைகளை சேகரித்து வைத்திருக்கிற இடத்திற்கு மேல் நேரே பறந்து விமானத்தில் இருந்தபடி இந்த லேசர் ஒளிக்கற்றைகளை அந்த ஆயுத குடன்களின் மீது செலுத்தி எதிரிகளின் மொத்த ஆயுதத்தையும் ஒரே நேரத்தில் அழித்துவிட முடியும் என்று இஸ்ரேல் இராணுவத்தினர் கூறுகின்றனர். இஸ்ரேலின் முக்கிய எதிரியாகிய ஈரானின் ட்ரோன்களும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது. இனிமேல் ஈரான் அந்த ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்தினால் அவைகளை இஸ்ரேல் லேசர் ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு நொடியிலேயே எரித்து அழித்துவிடும். ஹமாஸ் தீவிரவாதிகள், ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள், ஈரான், ஹூத்தி தீவிரவாதிகள் போன்றோர் கடந்த காலங்களில் ஒரே நேரத்தில் 4000 5000 ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியது போல் இனி ஏவ முடியாது. எத்தனை ஆயிரம் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி வந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு நொடி பொழுதில் அத்தனை ஏவுகணைகளையும் வானத்தில் வைத்தே, அதுவும் அது புறப்பட்டு வருகிற இடத்திலேயே இந்த Laser Beam அழித்துவிடும் என்று கூறுகிறார்கள். முன்பு இஸ்ரேலில் உள்ள அயன் டோம் அமைப்பு 90% வெற்றிகரமாக செயல்பட்டதாகவும், எதிரிகள் ஏவுகிற ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை அயன் டோம் 90-95% அழித்துவிடும். ஆனாலும் எதிரிகளின் சில ஏவுகணைகள் தவறி இஸ்ரேலின் பகுதிக்குள் வந்துவிடக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அது மாத்திரமல்ல, எதிரிகளின் ஒரு ஏவுகணையை அழிக்க இன்னும் அவர்கள் அனுப்புகிற வெறும் 500 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ட்ரோனை தடுத்து அழிக்க வேண்டுமானால் கூட இஸ்ரேலின் அயன்டோமிலிருந்து 2 கோடி மதிப்புள்ள 2 ஏவுகணைகளை ஏவ வேண்டும். எவ்வளவு செலவு பாருங்கள். ஆனால் இப்போது இஸ்ரேலின் கண்டுபிடிப்பான இந்த அயன் பீம் லேசர் கண்டுபிடிப்பானது வெறும் 100 கிலோவாட்ஸ் மின்சாரத்தில், அதாவது 200 ரூபாயில் எதிரியின் 1000 கோடி மதிப்புள்ள விமானங்களையும் அதிநவீன ஏவுகணைகளையும் எரித்து அழித்துவிட முடியுமாம். இதனால் இப்போது உலகத்திலேயே தொழில்நுட்ப இராணுவ கண்டுபிடிப்பில் இஸ்ரேல் தான் முதலிடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசனம் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று தேவனாகிய கர்த்தர் இஸ்ரேலுக்கு வாக்கு பண்ணியபடி, இஸ்ரேலின் எதிரிகள் இஸ்ரேலை அழிப்பதற்காக எவ்வளவுதான் ஆயுதங்களை, எத்தனை விதவிதமான ஆயுதங்களை உருவாக்கி ஏவினாலும் அதில் ஒன்று கூட இஸ்ரேலை தாக்க முடியாதபடி செயலிழந்து விடும் என்று தேவன் வாக்கு பண்ணினார். இப்போது பாருங்கள், அப்படிப்பட்ட மிகப்பெரிய தடுப்பு ஆயுதத்தை இஸ்ரேல் கண்டுபிடிக்க தேவன் இஸ்ரேலின் விஞ்ஞானிகளுக்கு எவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்திருக்கிறார் பாருங்கள். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினியின் மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என எழுதப்பட்டுள்ளது. தேவன் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அந்த தேசத்திற்கு அக்கினி மதிலாக இருந்து பாதுகாப்பாராம். இப்போதும் ஏற்கனவே இஸ்ரேலை சுற்றிலும் எல்லைகளில் அயன்டோம் பாதுகாப்பு சாதனத்தை வைத்து எதிரிகளின் ஆயுதங்களை வானத்தில் அழித்து விட்டார்கள். இப்போது இஸ்ரேலை சுற்றிலும் எல்லைகளில் இந்த அயன் பீம் லேசர் அமைப்புகளை மதில் போல் பாதுகாப்பிற்காக வைக்கிறார்கள். இந்த லேசர் ஆயுதங்கள் இஸ்ரேலை சுற்றிலும் ஒரு அக்கினி மதிலை போல இருக்க போகிறது. அதாவது அக்கினியை தொடுகிற எல்லாமே எரிந்து நாசமாகிவிடும். அதே போல் இனி இஸ்ரேலை அழிப்பதற்காக எதிரிகள் ஏவுகிற எந்த ஆயுதங்களாக இருந்தாலும் அவை இந்த லேசர் சாதனத்தை தாண்டி இஸ்ரேலுக்குள் வரவே முடியாது. அவை அக்கினி மதில் போலிருந்து எதிரிகளின் அக்கினி அஸ்திரங்களை எல்லாவற்றையும் தடுத்து எரித்து அழித்துவிடும். இஸ்ரேலில் இனி எதிரிகள் தாக்குதலுக்கு தப்பித்துக் கொள்வதற்காக பொதுமக்கள் நிலத்தடி பங்கர்களுக்குள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று இஸ்ரேல் அரசாங்கம் கூறிவிட்டது. அந்த அளவிற்கு இந்த லேசர் ஆயுதம் இஸ்ரேலுக்குள் அந்த எதிரிகளின் ஆயுதங்கள் வர விடாதபடிக்கு வானத்திலேயே தடுத்து எரித்து அழித்து விடுமாம். சகரியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன். அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனம் இப்போது நம்முடைய நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலின் தலைவர்களும் யூதா வம்சத்தாரும் தங்களை சுற்றியிருக்கிற எதிரிகளை வலதுபுறம் இடதுபுறம் எங்கும் சுற்றிலும் பட்சிப்பார்களாம். அந்த எதிரிகள் வைக்கோல் கட்டுகளைப் போலவும் விறகுகளைப் போலவும் இருப்பார்களாம். இஸ்ரேல் அவைகளுக்கு நடுவே அக்கினியா இருந்து அந்த எதிரிகளை எரித்து போட்டு விடுவார்களாம். இஸ்ரேல் தேசம் அவர்களை எரித்து விடுமாம். இப்போது அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் என்கிற குட்டி நாடு தன்னை சுற்றிலும் இருக்கிற அத்தனை பெரிய எதிரி நாடுகளையும் ஒரே நேரத்தில் சமாளித்து யுத்தம் செய்வது மாத்திரமல்ல, ஜெயித்து கொண்டும் இருக்கிறது. இஸ்ரேலை தொடுவதற்கு நாடுகள் பயப்படுகின்றன. காரணம், இஸ்ரேலிடம் இன்னும் கூட என்னென்ன பயங்கர ஆயுதங்கள் இருக்கின்றன என்பது வெளி உலகத்திற்கு யாருக்கும் முழுமையாக தெரியாது. 1948 இஸ்ரேல் சுதந்திரமடைந்த போது முதல் பிரதமராகிய டேவிட் பென்குரியன் என்பவர் தன் ஜனங்களாகிய யூதர்களை பார்த்து அவர் சொன்னது என்ன தெரியுமா? தேவன் நமக்கு மறுபடியும் திருப்பி தந்திருக்கிற நம்முடைய சொந்த தேசமாகிய இஸ்ரேல் தேசத்தில் நாம் இன்னும் தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்க வேண்டுமானால் நாம் புதிது புதிதாக கண்டுபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நாம் நவீனமாக ஆயுதங்களை கண்டுபிடித்து கொண்டே இருந்தால் மட்டுமே சுற்றிலும் இருக்கிற நம்முடைய எதிரிகளிடமிருந்து நாம் நம்மை பாதுகாத்து இந்த தேசத்தில் தொடர்ந்து வாழ முடியும் என்று அவர் தன் நாட்டு மக்களுக்கு அறிவுரை கூறினார். அது எவ்வளவு உண்மை பாருங்கள். உலக நாடுகள் பல இந்த அயன் பீம் அமைப்பை உருவாக்க முயற்சி செய்தன, செய்து கொண்டும் இருக்கின்றன. ஆனால் எந்த நாட்டாலும் இதுவரை உருவாக்கவே முடியவில்லை. ஆனால் இஸ்ரேல் உருவாக்கிவிட்டது. காரணம், இஸ்ரேலின் தேவன் தாம் ஒருவரே ஞானமுள்ளவர், அனந்த ஞானமுள்ள தேவன். தம்முடைய ஜனங்களாகிய யூதர்களுக்கு இப்படிப்பட்ட அளப்பரிய ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் கடைசி நாட்களில் கடைசி நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்தவர்களாய் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமீன்.